வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. 397. இந்த 397 நம்ம வந்து என்ன சொன்னோம்னா 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் மேட்ச் ஆகும், நம்ம ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்த ஒரு அருமையான மெத்தேடு, அருமையான ஒரு வின்னிங். அதே மாதிரி 1ஆம் நம்பரும் நமக்கு 1ஆம் நம்பருக்கு 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக 0 2ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு கிடச்சிது. நம்ம ரெண்டே நம்பர் தான் கொடுத்தோம், அதுக்கு மேலே கொடுக்கல. ஏன்னா ரெண்டு நம்பர்னால் ரெண்டு நம்பருமே வந்து நம்ம இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்ப்போம், எதார்த்தம் வந்தால் 0 வரலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இது அதே தான் வந்துருந்துச்சு. நம்ம வந்து ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்த நம்பரை விட அதை விட இன்னும் கொஞ்சம் நம்ம மேலோட்டமாக எதிர்பார்த்த நம்பர் 0 2ன்னு வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் அதுவே வந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தாலும் ரொம்ப அஞ்சாம் நம்பர் வரணும், இல்லை அப்படியே பவர் 0 வரணும். அதே நம்பர் அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம், அதுக்கு 0வே வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பரில் வரணும்னு எதிர்பார்த்தோம், பட் வரல. இருந்தாலும் நம்ம கொடுத்ததில் 0 2 வந்து சேர்ந்துருச்சு. சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாங்க வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் என்ன நினச்சோன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன நம்பர் வச்சுருக்காங்க, இதை விட கொஞ்சம் பெரிய நம்பர் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் வைக்கல. அதுக்கு பதிலாக நம்ம வச்சா 0 வைக்கலாங்க, இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வைக்கலாங்க, நேர் ஆப்போசிட் அப்படி வச்சாங்கன்னா அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0வும் வந்து ரெண்டாம் நம்பர் நமக்கு அழகாக வச்சுட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 14/9/2024 காருண்யாவுடைய 671வது குழுக்கள். இந்த 671 நமக்கு நாளைக்கே நம்ம நம்பர்கள் மேட்ச் ஆகுது. என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் தரோம். நம்ம நேற்று கொடுத்த மாதிரியே இன்றைக்கி கொடுக்குறோம். ஏன்னா போன வாரம் வந்து காருண்யா எனக்கு என்ன ஆடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 670, அவங்க என்ன அடிச்சாங்கன்னா 385. இந்த 385 அப்படியே நமக்கு வேறு மாதிரி கொஞ்சம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காருண்யா பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக அவங்க வந்து பெஸ்ட்டு நம்பரை வந்து அவங்க வச்ச நம்பரை வச்சு ஆடிடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 14/9/2024 671 நமக்கு காருண்யாவில் ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹெவியாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணால் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நம்ம வந்து 3 8 5 4 இல்லையா 385 அப்படின்னு ஆனாங்க இல்லையா, அதை மாதிரி தான் நம்ம இந்த மாதமும் இந்த வாரமும் எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரத்துலேருந்து நமக்கு இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினா கூட நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடினா கூட அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டையும் நமக்கு அது மாதிரி ஆச்சு ஆடுறாங்க. ஆடினா கூட ஓரளவுக்கு வின்னிங் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கூடிய நம்பர். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க வரும் அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் முதல்ல வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 6ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர். நாளைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் 6ஆம் நம்பர் மட்டுமே நீங்கள் நாளைக்கு போட்டால் ஜெயிச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஐடியா கொடுக்குறேன் பாருங்கள். எப்பயுமே 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி 0க்கும் ரொம்பவுமே 6ஆம் நம்பர் வரும் அதிகமாக. சரிங்களா? நீங்கள் எங்கேயெல்லாம் வந்து 0 வருது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நீங்கள் 6ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், 0 6 6ன்னு வந்துருச்சா? 0க்கு 6, 6க்கு 0, அதுதான் நம்ம மேட்ரு. சரிங்களா? அந்த மாதிரி ஆடும்போது நமக்கு 6ஆம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி தான் இந்த 2ஆம் நம்பருக்கும் இங்கே 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா 2க்கு 6, 6க்கு 2 அந்த நம்பர் இது. அதே மாதிரி 0க்கு 6 6க்கு 0, அதுதான் அந்த நம்பர் தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்பர் தான் நமக்கு கிடச்சிது. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன வருது, இந்த வாட்டி 6ஆம் நம்பர் நீங்கள் எந்த போர்டில் வச்சாலும் நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆல் போர்ட்லேயே வச்சாலும் வின்னிங் எடுத்துடலாம், இல்லை ஏ போர்டில் வச்சாலும் வின்னிங் எடுக்கலாம், பி போர்டில் வச்சாலும் வின்னிங் எடுக்கலாம், சி போர்டில் வச்சாலும் வின்னிங் எடுக்கலாம். ஏங்க 666 வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா 6ஆம் நம்பரு பொதுவாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அது நமக்கு வந்திருக்கு இன்றைக்கி. 0வும் 6ஆம் நம்பர் பொதுவாக வரும், 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பர் பொதுவாக வரும், இந்த 0வுக்கும் 6ஆம் நம்பர் பொதுவாக வரும். அப்போ 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் இல்லையா? இப்போ 6ஆம் நம்பர் வந்து நமக்கு எங்கெங்கே வருது, எல்லா போர்டுலேயுமே இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்போ அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் 0 காரு 2 காருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க இல்லையா? அப்போ அதை ஆடும்போது நமக்கு இது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நாளைக்கு ஆல் போர்டு மட்டும் நீங்கள் போடுற மாதிரி இருந்தால் ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 6ஆம் நம்பர். சரிங்களா? அப்போ 6ஆம் நம்பர் போட்டால் கூட ஓரளவுக்கு நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? சரிங்க, இது 6ஆம் நம்பர் வரலன்னு என்னங்க பண்ணுறது? 6ஆம் நம்பர் நீங்கள் சொன்னது வந்துச்சு வரல, வேறனா 9ஆம் நம்பர் வரணும். ஏன் 9ஆம் நம்பரு? 9ஆம் நம்பர் வந்து 912 அப்படின்னு வருமா? 922ன்னு வரும், 9 2 2ன்னு வந்துடும். சரிங்களா? இதுக்கான சான்ஸும் இருக்குது அந்த மாதிரி. ஏன்னா எப்பயுமே இந்த பெரிய நம்பர் வச்சு தான் 2 சின்ன நம்பர் வைப்பாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதில் ஏதாவது எங்கே பாருங்க 722ன்னு வந்துருச்சா? பெரிய நம்பர் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் பெரிய நம்பரு, மிச்சம் இருக்குது 2 நம்பர் சின்ன நம்பர். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. டபுள்ஸ் வச்சாலுமே ஒரு நம்பர் பெருசு ஒரு நம்பர் சிறுசு தான் வச்சு ஆடுவாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 6ங்கிற 2 நம்பருமே ஏ போர்டில் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். எதனால் 7ஆம் நம்பர்? 2க்கு 7 தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 712ன்னு வந்திருக்கு. புரியுதுங்களா? 712 நேற்று தான் சொன்னாங்க. 712 721னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே ஆடுங்கன்னு தான் சொன்னேன் நான். சரிங்களா? அதனால திரும்ப திரும்ப இந்த வெட்டி போட்டு அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நான் சொன்னேன், டக்குன்னு வந்து அப்படியே வெட்டி போட்ட மாதிரி வந்து விழுந்துடும். டக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 721, அதே மாதிரி 721 அந்த மாதிரி மெத்தடில் மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு. ஏன் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா உங்களுக்கு 2க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். சரிங்களா? அழகாக வந்து விழுந்துடும். 5க்கு 2 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் ஏன்னா இதில் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பேஸ்ட்டாக வருது, அதனால தான் கொடுக்குறோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங் நம்பரில் வருது. அது மாதிரி பெண்டிங் நம்பர் 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். ஆனால் 7ஆம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர் இல்லை, பட் 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் 6ஆம் நம்பர் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பராக இருக்குது, 19 நாளாக இருக்குது. அதே மாதிரி 9 நாளாக வந்து நம்ம 9ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு நாள் தான் ஆச்சு வந்து. பட் 0 வந்தால் இது கட்டாயமாக வருது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக தான் நமக்கு இது கணக்கில் மேட்ச் ஆகாத தவிர வேறு ஒன்றுமே இல்லை. வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற நம்பர் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு வந்து ஏ போர்டில் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது.
ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பிரதான நம்பர் நமக்கு நாளைக்கு. ஏன்னா உங்களுக்கு 3 போர்டுலேயுமே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 0க்கும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், மறுபடியும் ஒரு 0க்கும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போது நமக்கு 4 பக்கம் மூணு பக்கமும் நமக்கு ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து விழுகிற நம்பர் தான். அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னு எடுத்துக்கங்க. அதாவது 607 67 95ங்கிற ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன் ஏபியில். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிற நம்பர் வந்து 1ஆம் நம்பர். ஏங்க 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா எனக்கு வந்து 321 அப்படிங்கிற நம்பர் வரணும். 321 அப்படின்னு வரணும். இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா, 312ன்னு வந்துருச்சா? அந்த 312 நமக்கு என்ன வரும்? இங்கே 321 மாறி வரும். 1ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் வரணும். சரிங்களா? ஏன் சி போர்டில் 1ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா நான் தான் திரும்ப சொல்கிறேன்ல, 0 வந்தால் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னென்னா இது 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 0வுக்கு மேட்ச் ஆகும். அதுதான் நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அந்த மாதிரி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்கிறத நம்முடைய கணக்காக வருது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு 0வுக்கு, அதாவது 0 வந்தால் எந்த அளவுக்கு 9ஆம் நம்பர் வருமோ அதே மாதிரி 0 வந்து எந்த அளவுக்கு 6ஆம் நம்பர் ஒன்றா ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி 0 வந்தால் எப்போ எப்படி 9ஆம் நம்பர் வருமோ அதே மாதிரி 4ஆம் நம்பரும் 0வுக்கு 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி வந்தாலும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு 671 954. சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. 954ன்னு வரலாம், இல்லை 671ன்னு வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, ஆல் போர்டு எனக்கு வரும்னா 3ஆம் நம்பர். ஆல் போர்டில் எதனால் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் சி போர்டில் ஒரு 11 நாளாகவும் ஏ போர்டில் ஒரு 9 நாளாகவும் இருக்குது. சரி, பி போர்டில் 9 நாளாகவும் இருக்குது. பட் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னா 0க்கு 3 0க்கு 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரியும் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதை வச்சுருக்கோம். உங்களுக்கு 3ஆம் நம்பர் மேக்ஸிமம் வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா? வர மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு தான் நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க நம்பரில் வந்து எல்லா நம்பருமே நமக்கு ட்ரையல் நம்பர்லேயே கிடச்சிருக்கு. 349ங்கிற ட்ரையல் நம்பர்லேயே கிடச்சிருக்கு. அது மாதிரி உங்களுக்கு வந்து கணக்கு வந்துச்சுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகணும், நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுங்க. சரிங்களா? நம்ம இன்றைக்கி அடிக்கக்கூடிய நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக பாருங்கள். 018 அடிக்காங்க பாருங்கள், 018. அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் 019. சரிங்களா? 018 019 ரெண்டுமே உங்களுக்கு அழகாக மேட்ச் ஆகுது. 018 019. சரிங்களா? அந்த மாதிரி தான் கொடுக்குறோம். அந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். நல்லா ஒரு அருமையான வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டால் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.